ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பொன்னான புதனில் ஒரே ஒரு முறை இந்த பிச்சை பாத்திரத்தை தொட்டுவிடு. உன் வேண்டுதல்கள் இன்று நிச்சயமாக பலிக்கும். இந்த இனிமையான அழகான காலை பொழுதில் உன் வாழ்க்கையையும் உனக்கான பாதையையும் அந்த வாழ்க்கை பயணத்துக்கான செயல்களையும் நீ தேர்ந்தெடுத்ததல்ல, நீ செயலாற்றுவதுமல்ல, இவை அனைத்தும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். அப்படி தீர்மானிக்கப்பட்ட வழியில்தான் நீ சென்று கொண்டிருக்கிறாய். எனவே எதை கண்டும் பயப்படாதே என் செல்லமே. உன்னையையும் உன் வாழ்க்கையையும் என்னிடம் ஒப்படைத்து விட்டாய் அல்லவா? உன் வாழ்க்கை பயணத்தில் ஏற்படுகின்ற எல்லா கவலைகளையும் இந்த சாயப்பா எடுத்துக்கொள்கிறேன். உன் பயணத்தை இன்று முதல் உன் வாழ்வில் அதிர்ஷ்ட காலத்தை தொடங்கி வைக்கிறேன். யாருடைய பாவங்கள் விலக்கப்பட்டு விட்டனவோ அந்த புண்ணியசாலிகளை என்னை அறிந்து கொள்கிறார்கள், என்னை வழிபடவும் செய்கிறார்கள். எவர் என்னுடைய வார்த்தைகளில் நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக நல்லதொரு வாழ்க்கை வாழப் பெறுவார்கள். ஏனென்றால் நான் என்னுடைய அருளால் 7 கடலுக்கும் அப்பால் வந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றுவேன். உன் வாழ்வின் வேதனைக்கும் வேதனைகளை ஆக்கும் விஷயத்திலிருந்து நிச்சயம் உனக்கு விடுதலை அளிப்பேன். ஆலமரமாய் நிமிர்ந்து நின்று வளர்ச்சியடைவாய். ஆகவே உமக்கு என் துணை எப்போதும் உண்டு. இந்த சாய்பாபாவின் துணை எப்பொழுதும் உனக்கு உண்டு. உன் மனதை காயப்படுத்தும் எல்லா நினைவுகளையும் அடியோடு புதைத்து விடு என் செல்லமே, அடியோடு புதைத்து விடு. அதுதான் உன்னை மூழ்கடிக்கிறது. நிச்சயம் அதிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வந்து விடுவேன். எப்படி உன் அழுகையை பார்த்து பொறுத்து கொண்டிருப்பேன் சொல் பார்க்கலாம். புதிய வழிகளை உனக்காக உருவாக்கி தருவேன். உனக்குள் இருக்கும் உன் கவலையை இந்த சாய்பாபாவின் மீது வைத்து விட்டாய் அல்லவா? என் செல்லமே, இருப்பதை வைத்து திருப்தியாக வாழ்வதற்கு பழகிக்கொள், முயற்சி செய். நிச்சயமாக உன்னால் முடியும். ஏனென்றால் பிறரது ஆலோசனை உனக்கு பலன் தராது. முழு நம்பிக்கையோடு என்னை சரணடைந்து விடு. உன் பொறுப்பை நான் சுமப்பேன், உன் குடும்பத்தை நான் தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்கள் கொண்டு துடைப்பதை அப்போது நீ உணர்ந்து கொள்வாய். என் செல்லப்பிள்ளையே, புதிய வழிகளை உனக்கு உருவாக்கி தருவேன். நீயாக எந்த சிக்கலிலும் மாட்டிக்கொள்ள வேண்டாம். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீயாக எந்த சிக்கலிலும் மாட்டிக்கொள்ள வேண்டாம். வாழ்க்கையில் அடுத்த நிகழ்வுகள் என்ன நடக்கும் என்பதில்தான் மனிதனின் வாழ்நாளினுடைய அர்த்தங்கள் அதில் அடங்கி உள்ளது. அந்த அர்த்தங்களுக்குத்தான் ஓடுகின்ற ஓட்டம். அதில் ஒரு சிலர் நிதானமாக ஓடுவார்கள், சிலர் எதற்காக ஏன் என ஒன்றுமே தெரியாமல் ஓடிக்கொண்டே இருப்பார்கள்.
இன்றைய சூழ்நிலையில் தற்போதைய உலகத்தை பார்க்கும்போது விடிவது அதனுடைய ஓட்டம் மட்டுமல்ல கண்ணுக்கு தெரிகிறது. அதனுடைய ஓட்டம்தான் கண்ணுக்கு தெரிகிறது. ஏதோ சில இடத்தில் அன்பு, பரிவு, பாசம் என பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்ட சூழலில் என் பிள்ளைகளான நீங்கள் எதற்கு எனக்கு வித்தியாசமாக தெரிகிறீர்கள்? நேர்மறையான மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம். ஆனால் நீயோ எதிர்மறையான சூழல்களை கடந்து வருகிறாய். இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு அவன் மூழ்கும் நேரத்தில் அவனுக்கு கிடைத்த கைபிடி போன்றதாகும். நீ எதற்கும் பதட்டப்படாதே. எப்போதும் உனக்கு என் கை காக்கும். அதனால் எல்லாம் சரியாகிவிடும் என் செல்லமே. கவலைப்படாதே, கவலைப்படாதே. உனக்கு உன் சாயப்பா நான் துணையாக இருப்பேன். உன்னால் மட்டுமே குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் மீட்க முடியும். அப்படித்தானே? ஏனென்றால் நீ அதில் பக்குவப்படுத்தி விட்டாய். நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகிற அழுகையும் என்னை பாடாப்படுத்துகிறது. அழாதே. இனி உன்னை அதிகமாக நேசிக்கப் போகிறேன் இந்த சாயப்பா. இதுவரை உனக்கு நடந்த கெடுபலன்களை மாற்றி அமைக்கப் போகிறேன். நீ புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை அரவணைத்து அனுசரித்து கொண்டு செல். வீட்டிற்குள் உட்கார்ந்து வீணாக காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்க முடியும் என்று திட்டமிட்டு செயல்படு. இந்த காலை பொழுதில் அதுதான் உனக்கு நான் சொல்வது. பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக பார்க்கின்றார்கள் என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் எல்லாம் உன் வளர்ச்சியை பிடிக்காமல் மீண்டு வந்து விடுவாய் என்ற பயத்தில் புலம்புகிறார்கள். அப்படித்தானே? அவர்களுக்கெல்லாம் ஒரு புன் சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்ட வேண்டாம். நீ எழுந்து கால் ஊன்றி நில். நிச்சயமாக உன்னால் முடியும். உன்னால் மட்டுமே முடியும் என் செல்லமே. சத்தியமாக நீ சறுக்கலிலிருந்து மீண்டு வந்து சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் நீ போன பின்பு கதவை சாத்தி கொண்டு சென்றவர்களும் உன்னை வேதனைப்படுத்தியவர்களும் ஏளனமாக பேசியவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக பாடுபடப் போகிறேன் இந்த சாயப்பா. நிச்சயமாக உன்னை விட்டு விலக மாட்டேன், கவலைப்படாதே. நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை 7 முறைக்கு கவசமாக காக்கும். ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலைப்படாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் நான் உன்னுள் இருப்பேன். உனக்கு அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனையை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் இந்த சாயப்பா உனக்கு அளித்து கொண்டுதான் இருக்கிறேன். வாழ்க்கையில் நடக்கும் எந்தவித செயலும் என்னுடைய அனுமதியின்றி நடக்காது. அப்படித்தானே? அதே நேரத்தில் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனக்கான நன்மைக்கானது என்று மட்டும் முழுமையாக நம்பு. அதுதான் உனக்கு சிறந்தது. வாழ்க்கையில் அனுபவிக்கும் எல்லா சுகங்களும் எனது ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது.
எப்படி தாய் தன் குழந்தைகளுக்கு பார்த்து பார்த்து செய்வாளோ அதேபோல்தான் என் பிள்ளையாகிய உங்களை நான் பார்த்து கொண்டு பாதுகாத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது நடக்கப் போகும் அற்புதங்களை மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க கற்றுக்கொள். வார்த்தை என்பது ஏணியை போன்றது. சில சமயம் தூக்கியும் விடும், சில சமயம் இறக்கியும் விடும். ஆகையால் தான் பேசும்போது வார்த்தைகளில் மிகுந்த கவனம் செலுத்து என்று உன் சாயப்பா பலமுறை உன்னிடம் எச்சரித்து கொண்டிருக்கான் இருக்கின்றேன். ஆகவே தவறான வார்த்தையை கொட்டிவிட்டால் மனதை அறுத்து ரணப்படுத்திவிடும். நீ தேடிச் சென்ற காலம் விலகி உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் எல்லாம் வரத்தான் செய்யும். ஆகவே கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனம் தளராமல் இரு. உனக்காக உன் சாயப்பா என் ஆலயத்தில் காத்து கொண்டிருக்கிறேன். உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். விரைந்து வா. ஆகவே மக்கள் ஒருவித ஆடம்பத்திற்கு பழக்கப்பட்டு விட்டால் உனக்கு அத்தியாவசியமானது என நம்பத் தொடங்கிவிடுகின்றனர் எல்லாவற்றையும். வாழ்வதற்கு நமக்கு என்ன தேவை? அதுதான் முக்கியம். உணவு, உடை, உறைவிடம் தானே. இதை தவிர பேராசை எதற்கு உனக்கு? உனக்கு எது சிறந்ததோ எது நல்லதோ அதை மட்டும்தான் இந்த சாயப்பா கொடுப்பார். உனக்கு மற்றவர்களை எதையெல்லாம் செய்துவிடக்கூடாது என்று நினைக்கிறாயோ அதையெல்லாம் மற்றவர்களுக்கு ஒருபோதும் நீயும் செய்து விடாதே. ஏனென்றால் உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீணாக புலம்ப வேண்டாம். எந்தவித பாசமும் நேசமும் இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை. எதற்காக கவலைப்படுகின்றாய்? கவலையே தேவையில்லை. இனிமேல் எதற்காகவும் எப்போதும் கலங்காதே. உன் சாயப்பா உன்னோடு தான் நான் இருக்கிறேன். உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.